அந்த 45 நிமிஷம் சும்மா தெறிக்கும். ரஜினியின் LalSalaam முதல் விமர்சனம். மகள் ஐஸ்வர்யா இயக்கியுள்ள LalSalaam படத்தில் கேமியோ ரோலில் நடித்துள்ளார் rajinikanth. மகளுக்காக ரஜினி நடித்துள்ள LalSalaam படத்துக்கு superstar ரசிகர்களிடம் அதிக எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. ஆக்ஷன் ஜேர்னரில் கமர்ஷியல் மூவியாக உருவாகியுள்ள LalSalaam படத்தின் முதல் விமர்சனம் வெளியாகியுள்ளது. ஜெயிலரை தொடர்ந்து LalSalaam படத்தில் கேமியோ ரோலில் நடித்திருந்தார் rajinikanth. ஐஸ்வர்யா ரஜினி இயக்கியுள்ள இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. விஷ்ணு விஷால், விக்ராந்த் லீடிங் ரோலில் நடித்துள்ள இந்த படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ளார். அதிகம் எதிர்பார்ப்பில் உள்ள LalSalaam படத்துக்கு முதல் விமர்சனமே பாசிட்டிவாக கிடைத்துள்ளது. சிறிய கிராமத்தை கதைக்களமாக வைத்து உருவாகியுள்ள LalSalaam படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் இருவரும் கிரிக்கெட் போட்டியில் அடிக்கடி நேருக்கு நேராக மோதிக்கொள்கின்றனர். இருவரும் வெவ்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அங்கே சிலர் மத அரசியல் செய்ய முயற்சி செய்கின்றனர். இவர்கள் பிரச்சனையை வைத்து அந்த ஊரில் நடக்கும் தேர் திருவிழாவில் கலவரத்தை நடத்தவும் சதித்திட்டம் தீட்டப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த கிராமம் முழுவதும் மத ரீதியாக பிரிந்து சண்டையிட்டுக் கொள்கிறது. இதனை அறிந்து மும்பையில் டானாக வலம் வரும் மொய்தீன் பாய் தனது சொந்த ஊருக்கு வந்து எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிறார். ஆரம்பத்தில் சமாதானமாக பேசி பார்க்கும் மொய்தீன் பாய் பின்னர் பாக்ஷா ஸ்டைலில் ஆக்ஷனில் வில்லன்களை துரத்தி அடிக்கிறார். அதன் பின்னர் அந்த கிராம மக்கள் எப்படி மதங்களை கடந்து மீண்டும் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள் என்பதுதான் LalSalaam படத்தின் கதையாம். முதல் பாதியில் பெரிதாக கவனம் ஈர்க்காத LalSalaam இரண்டாம் பாதியில் ரஜினியின் வருகைக்கு பின்னர் அதகலமாக இருக்கிறதாம். முதல் 10 முதல் 20 நிமிடங்கள் வரை மட்டுமே ரஜினியின் போர்ஷன் இருக்கும் என சொல்லப்பட்டது. ஆனால் படத்துக்கு அதிக எதிர்பார்ப்பு இருப்பதால் 45 நிமிடங்களுக்கும் அதிகமாகவே ரஜினியின் காட்சிகள் இருக்கின்றன. இதனால் இரண்டாம் பாதியில் மொய்தீன் பாய் சாம்ராஜ்யம்தான் பட்டாசாக தெரிகிறார். விஷ்ணு விஷால், விக்ராந்த் இருவரும் கிரிக்கெட் வீரர்கள் என்பதால் அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் தத்ரூபமாக வந்துள்ளதாம். சில காட்சிகளில் கிரிக்கெட் போட்டியை லைவாக பார்த்த அனுபவம் கிடைக்கும் என முதல் விமர்சனத்தில் இருந்து தெரிய வந்துள்ளது. ஐஸ்வர்யா rajinikanth இன் மேக்கிங், வசனங்கள் LalSalaam படத்துக்கு பிளஸ் ஆக அமைந்துள்ளதாம். அதே போல பாடல்களில் சொதப்பிவிட்ட AR Rahman பின்னணி இசையில் மிரட்டியுள்ளார். முக்கியமாக superstar ரஜினிக்கு AR Rahman போட்டுள்ள BGM ஒவ்வொன்றும் தியேட்டரில் விசில் பறக்கும் என சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக LalSalaam பக்கா கமர்ஷியல் ஜேர்னரில் ரஜினி ரசிகர்களுக்கான படமாக இருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் LalSalaam படத்துக்கு பாக்ஸ் ஆபீஸிலும் சிறப்பான வசூல் கிடைக்கும் என படக்குழு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது.